முதல்ல வந்து நம்ம வெஜ் குருமா பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அது என்னென்னு பார்த்துக்கலாம். அதில் முதல்ல வந்து சின்ன மிக்சி எடுத்துருக்கோம். அதில் பொட்டுக்கடலை, தேங்காய், வெள்ளைப்பூடு, சோம்பு இதெல்லாம் அரைச்சிக்கலாம். அது கூட சேர்ந்து பட்டை போட்டுக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துருக்கோம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காயட்டும். அதில் சோம்பு போட்டுக்கலாம். அதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போட்டுக்கலாம். பெருசு பெருசாக 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கவும் அதில் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். அது வதங்கவும் பீன்ஸும் கேரட்டும் நறுக்கி வச்சுருக்கோம். 3 நறுக்கி வச்சுருக்கோம், அதை நீங்கள் போட்டுக்கலாம்.
எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம்.
இதுக்கு நம்ம எந்த காய் வேணால் போட்டுக்கலாம். நாங்கள் மீல் மேக்கர் போட்டிருக்கோம். இதுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அதில் நம்ம குழம்பு மசாலா பொடி போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் அதில் போட்டுக்கலாம். ஊற்றி வச்சு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நல்லா நல்லா வதங்கினா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா வதங்கணும். அதில் நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம். நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போதான் நான் ஆன் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணிட்டு 4 விசில் விடணும்.
க்ளோஸ் பண்ணிக்கலாம். 4 விசில் வந்த பிறகு இறக்கி வச்சுக்கலாம்.
அப்படியே நீட்ல பாஸ் ஆகிட்டு வச்சுக்க, அப்படியே மெடிக்கல் காலேஜ்.